بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அன்பிற்கினிய சகோதரர்களே, மனிதநேய மக்கள் கட்சி என்பது தன்னுடைய துவக்க விழாவிலே இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி ஏழு அன்று தாம்பரத்திலே அரசியல் கட்சியை துவங்கும் பொழுது மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி என்ற கொள்கை முழக்கத்தோடு துவங்கப்பட்ட இந்த அரசியல் கட்சி என்பது மாற்று அரசியலிலே இவர்களுடைய சகாப்தம் என்னவாக இருக்கும் என்று தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகள், ஜாதிய சங்கங்கள் அனைத்தும் எத்தனையோ கட்சிகளை ஆரம்பிக்கும் பொழுது இப்படிதான் ஒரு கொள்கை முழக்கத்தோடு ஆரம்பிப்பார்கள். ஆரம்பித்தவுடன் இவர்கள் பத்தோடு பதினொன்னு அத்தோடு இது ஒன்று என்ற அடிப்படையில் இவர்களுடைய அரசியல் கட்சியை நடத்தி செல்வார்கள் என்ற அனைத்து மக்களுடைய யதார்த்த மனநிலையிலே அனைவரும் நம்மை திரும்பி பார்த்தார்கள். ஆனால் நாம் கொண்ட கொள்கையிலே உறுதியோடும் மக்கள் மத்தியிலே கூறிய கொள்கை முழக்கத்தை நிறைவேற்றுவதிலே உள்ளப்பாட்டுடன் தூய்மையுடன் செயலாற்றுவதிலே அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக செயல்படுவதிலே முன்னுதாரணமாகவும் கடந்த மூன்றாண்டு காலமாக மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தி வந்திருக்கின்றது. உங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்படலாம், நமது அரசியலும் எதிர்காலம் நம்பிக்கைகளும் என்ற தலைப்பை இவர்கள் சூட்டியிருக்கின்றார்கள். இந்த தலைப்பினுடைய அர்த்தம் என்ன என்ற வினா உங்களுக்கு ஏற்படலாம். நமது அரசியல் என்பது எங்களுடைய அரசியலை நாங்கள் உங்கள் மத்தியிலே பறைசாற்றுவோம். எதிர்கால நம்பிக்கைகள் என்பது மக்களுக்காக நாங்கள் செயலாற்றுவதிலே இந்த மேடையிலே எங்களுடைய தலைவர்கள் உங்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களை எங்கள் மீது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய பொதுக்கூட்டமாக இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவராக ஜனவரி இருபத்தி எட்டிலே பொறுப்பேற்ற மௌலவி ஜே எஸ் ரிஃபாய் ரசாதி அவர்களுக்கு ஒரு அறிமுக கூட்டமாகவும், எங்களுடைய பொதுச் செயலாளர் தமீம் அன்சாரி அவர்களுக்கு ஒரு அறிமுக கூட்டமாகவும் இந்த மேடையை பயன்படுத்துவதிலே எங்களுடைய மாவட்ட கழகம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு சமாதி கட்டும் வரை தலைவர் என்பது நிரந்தர தலைவராக செயலாற்றிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எங்களுடைய தாய் கழகமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை குறிப்பேட்டிலே குறிப்பிட்டபடி நம்முடைய தலைமை நிர்வாகத்திலே தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் என்பவர் மூன்று ஆண்டுகள் கொண்ட மூன்று முறைக்கு மேல் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் பதவிகளிலே இருக்கக்கூடாது என்ற அந்த பைலாவின் அடிப்படையிலே எங்களுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் எம் எச் ஜவாஹிருல்லா அவர்களும் அண்ணன் ஹைதர் அலி அவர்களும் ஜனவரி இருபத்தி எட்டு முதல் பொதுக்குழு உறுப்பினர்களால் புதியவர்களிடத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்திடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து செயலாற்ற வைத்திருக்கின்றார்கள். பதவி ஆசை பிடித்தவர்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே பல பேர் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுடைய மூத்த தலைவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எங்களுடைய செயல்பாட்டினுடைய என் குறிக்கோளிலே கொண்ட கொள்கையிலே நாங்கள் மாறாமல் இருக்கின்றோம். பதவிகளுக்காக சட்டங்களை மாற்ற மாட்டோம். நாங்கள் பதவி சுகம் அனுபவிப்பதற்காக எங்களுடைய கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற அடிப்படையிலே மூத்த தலைவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை புதியவர்களிடத்திலே அளித்துவிட்டு நீங்கள் செயலாற்றுங்கள், மக்களுக்காக நீங்கள் உழையுங்கள், உங்களுடைய உழைப்புகளை நாங்கள் கண்காணித்தவர்களாக, உங்களுடைய உழைப்பிலே பிழை ஏற்படாமல், உங்களுடைய உழைப்பிலே எந்த ஒரு தவறுகளும் ஏற்படாமல் உங்களை கண்காணித்தவர்களாக நாங்கள் இருவரும் செயலாற்றிக் கொண்டு இருப்போம் என்ற அடிப்படையிலே இருவருமே எங்களுடைய செயல்பாடுகளை அமைதியாக அமர்ந்து கொண்டு பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் உங்களுக்கு வினா எழலாம், மூத்த தலைவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் செயலாற்றக் கூடாதா என்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சமுதாய மக்களுக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக செயல்பாடுகளிலே தங்களை இணைத்துக் கொள்வதிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களிலும் நாங்கள் முன் உதாரணமாக விளங்குவோம் என்ற அடிப்படையிலே அனைத்திலும் அவர்களை முன்னிறுத்தி செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே நடைபெறக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆட்சிகள் எந்த லெவலில் எந்த அடிப்படையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் ஒரு தினத்தை ஒரு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன தினம்? சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். சட்டமாதை பாபா சாஹிப் அம்பேத்கர் மதிக்கக்கூடியவர். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே உருவாகி இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பிலே நம்முடைய சட்டம் இயங்க வேண்டும், ஜனநாயக அடிப்படையில் இந்த இந்திய திருநாட்டினுடைய சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே சட்டங்களை இயற்றியவர்கள் குழுவிலே முன்னிலை வகித்த பெரியவர் மறைந்த காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்களும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள்.
இதிலே இஸ்மாயில் சாஹிப் அவர்களையும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் சட்டம் இயற்றிய அவைகளிலே அவர்களுடைய முக்கிய பங்குகளை பற்றி எத்தனை பேர் எத்தனை தினங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், ஆண்டுக்கு ஒரு முறை ஏப்ரல் பதினாலு அன்று மட்டும் மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பார்கள். ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மந்திரிகள் மாலை அணிவிப்பார்கள். பாராளுமன்ற கட்டிடத்தில் வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கருடைய சிலைக்கும் படத்திற்கும் நாட்டினுடைய பிரதமர், துணை ஜனாதிபதி அவர்கள் எல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். ஆனால் அவர் இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே தங்களுடைய அரசியல் சுய லாபத்தை எதிர்பார்த்தவர்களாக, அவர் இயற்றிய சட்டத்தை மக்களுக்கு நடைமுறைப்படுத்துவதிலே தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி மட்டுமே அந்த சட்டத்தின் மூலமாக வளர்ச்சி பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியிலே மனிதநேய மக்கள் கட்சி என்பது தன்னுடைய பயணத்தை, புதிய பயணத்தை தொடங்கும் பொழுதே மாற்று அரசியலிலே துவங்கியது. இந்தியாவினுடைய நரமாமிசம் நரேந்திர மோடி ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்திலே சாராய கடை கிடையாது. ஆனால் அவரும் அங்கே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். பீகாரினுடைய நிலை என்ன? அதே நிலைதான். ஆனால் தென் மாநிலங்களான புதுவையும் தமிழ்நாடும் கேரளாவும் சாராய கடை மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொண்டு தங்களுடைய ஆட்சியை நடத்துகிறார்கள் என்றால் அதனுடைய நிலை என்னவாக இருக்கின்றது? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இதை தட்டி கேட்பவர்கள் யாராக இருக்கின்றார்கள்? பலர் மாநாடு போடுவார்கள், மது ஒழிப்பு மாநாடு என்பார்கள். பூரண மதுவிலக்கு தமிழகத்திலே வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் மாநாடுகளை ஊர்தோறும் நடத்துவேன் என்பார்கள். மாநாடை போட்டு தீர்மானத்தை போடுவார்கள். தீர்மானத்தை வாசித்த தன்னுடைய கட்சியின் தொண்டனே மாநாடை முடித்துவிட்டு அடுத்து நிற்கக்கூடிய இடமாக டாஸ்மாக் கடையை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய நிலை எந்த விதமான ஒரு போதை அடிமைத்தனத்திற்கும் ஆளாகாதவனாக இருப்பான். ஏனென்று சொன்னால் அவன் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலிருந்து பயிற்சி பாசறையிலே பயின்று வந்த சொக்க தங்கமாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பயிற்சி பாசறையிலே பதினாறு ஆண்டு காலங்கள் தன்னுடைய சமூக பணிகளிலே சேவை மனப்பான்மையிலே செயலாற்றிவிட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தன்னுடைய அரசியல் களப்பணியை இந்த தமிழகத்திலே காலூன்றினான். அதனால்தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நடந்து முடிந்த மூன்று தேர்தல்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். மனிதநேய மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி ஏழு, ஏப்ரல் பதிமூணு இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் பதிமூணிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற தேர்தலை தனித்தன்மையோடு துணிவோடு எந்த விதத்திலும் சமுதாயத்தையும் மக்களையும் கட்சியையும் அடமானம் வைக்காமல் தனி துணிவோடு நான்கு தொகுதிகளிலே தனித்து போட்டியிட்ட ஒரு கட்சி நான்கு தொகுதிகளிலே போட்டியிட்டது. அதிலே என்ன நிலை? எல்லோரும் நினைக்கலாம், போட்டியிட்டார்கள், டெபாசிட்டை தொலைத்தார்கள், தோல்வி அடைந்தார்கள், இவர்களுக்கெல்லாம் எதற்கப்பா அரசியல் கட்சி என்று எல்லோருக்கும் வினா எழலாம். ஆனால் கட்சியை ஆரம்பித்து இரண்டே மாதங்களில் எந்த விதமான ஆடலும் பாடலும் அனாச்சாரமும் இல்லாமல் அல்லது தமிழகத்தினுடைய விபச்சாரிகளாக வலம் வந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய சினிமா நடிகைகளை வைத்தோ அல்லது மிக பிரபல்யமான நடிகர்களை வைத்தோ கட்சியை ஆரம்பிக்கவில்லை, அல்லது மேடைகளிலே அவர்களுக்கு இருப்பதற்கு இடம் கூட அளிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு சொந்தக்காரர்கள் எந்த விதமான பிரபல்யங்களையும் முன்னிறுத்தாமல் தன்னுடைய பதினாறு ஆண்டுகால சமூக சேவை ஒன்றையே பதினாறு ஆண்டுகால சமூக சேவை ஒன்றையே மக்கள் மத்தியிலே பிரச்சார நேரங்களிலே கூறி நாங்கள் இப்படிப்பட்டவர்கள், எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்றுதான் வாக்குகளை சேகரித்தார்கள். வாக்குகளை சேகரிக்கும் சேகரிக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு புதிய சின்னத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். ஏன் என்று சொன்னால், நாங்கள் தேர்தலிலே வேட்புமனுவை தாக்கல் செய்கிறோம், வேட்புமனுவை திரும்ப பெறுகிறோம், அனைத்து வேட்பு வாபஸ் தேதி முடிகிறது, அதெல்லாம் முடிஞ்சவனதான் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் ஆணையத்தால் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டவுடன் தான் ஒரு வேட்பாளருடைய சின்னமே கொடுக்கப்படும். அதுவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருந்தால் வேட்புமனு தாக்கலுக்கு முன்பாகவே அவர்களுடைய சின்னத்தை பிரச்சாரம் செய்வார்கள். ஓட்டுப்பதிவிற்கும் வேட்பாளர் அறிவிப்பிற்கும் பத்து நாள் இடைவெளியிலே ஒரு புதிய சின்னத்தை மக்கள் மத்தியிலே பதிவு செய்து நான்கு வேட்பாளர்களும் எழுபதாயிரம் ஓட்டுகளை வாக்குகளை வாங்குகிறார்கள் என்றால் இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. எழுபதாயிரம் ஓட்டுகள் என்பது தமிழகத்திலே வாங்குகிறார்கள் என்றால் சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் எத்தனையோ கட்சிகள் ஆரம்பிக்கும் பொழுது கட்சிகளை அரசியல் கட்சிகளை துவங்குவதற்கு முன்னால் சிலர் பரிச்சார்த்தம் பார்ப்பார்கள், பரிசோதனை செய்து பார்ப்பார்கள். நீங்கள் இங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும், வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அனைவரும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை, அடிப்படை கொள்கைகளை புரிந்து கொண்டு உங்களையும் எங்களுடைய பணிகளிலே இணைத்துக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் நான் உங்களுக்கு மதுவை பற்றி அரசாங்கம் செய்யக்கூடிய அழிச்சாட்டங்களை பற்றி விளக்கமாக எடுத்து கூறியும், பல கோயில்களுக்கு மத்தியிலே, பல கல்வி நிறுவனங்களுக்கு மத்தியிலே மது கடைகள், டாஸ்மாக் கடைகள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதை கூறினேன்.
நாம பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து நூறு மீட்டர்ல, அது கிருஷ்ணன் கோயில் சந்தில கோயில்ல இருந்து பல பத்து பதினஞ்சு மீட்டர்ல ஒரு டாஸ்மாக் கடை இருக்கின்றது. கடை எண் நூத்தி ஐந்து. இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய பகுதி நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக காவல்துறை அதிகாரிகளிடத்திலும் மதுக்கடையை நடத்தக்கூடிய சூப்பர்வைசர் இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை மேல் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள், கடையை அப்புறப்படுத்துவதற்காக நீங்கள் ஏற்பாடுகள் செய்வீர்கள் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் இதுவரை அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் கடையினால் பொதுமக்களுக்கு இடையூறுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த கடையையும் அகற்றுவதற்காக இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வேண்டுகோள் வைத்து என்னுடைய உரைக்கு நிறைவுரை அளிக்கிறேன்.